நக்கம்பாடி தில்லை மா காளியம்மன் திருக்கோவில் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா நக்கம்பாடி ஸ்ரீ தில்லை மா காளியம்மன் திருக்கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 8ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தினமும் இரவு மா காளியம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்று வந்தது. இன்று ஸ்ரீ கண்டபுரம் குளத்துக்கரையில் இருந்து வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் அலங்கார காவடிகள் புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தது. பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீ குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை மா காளியம்மனுக்கு செலுத்தினர். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது.